ஏது பிழை செய்தாலும் ஏழையனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே.
அன்றும் இன்றும் என்றும் குரு காட்டிய பாதையில் குருவின் ஆசிகளுடன் குருவின் மலர் பொற்பாதங்கள் போற்றி வணங்கும் உண்மையான சீடன் குருவே சரணம்.
மாந்திரீக மர்மங்கள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம் உடலில் உணவு வாயிலிருந்து, அதாவது வாயிலிருந்து ஆசன வாய் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து விதமான புண்களையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வைத்திய முறை, எளிய முறையில் வீட்டிலேயே செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான வைத்திய முறை ஒன்று. ரெண்டாவது, நம் எதிரிகள் யாராக இருந்தாலும் எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் அவங்கள டவுன் பண்ணி, அதாவது அவங்கள வந்து அடக்கி ஒடுக்கி அவர்களை செயல்பட விடாமல் செய்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் சரி செய்து, எப்பேற்பட்ட வழக்குகளாக இருந்தாலும் இல்லை ஒரு இடத்துல பஞ்சாயத்து பேசுகிறதா இருந்தாலும் சபையில் நமக்கு முக்கியத்துவம் தருவது போல வழக்குகளில் வெற்றி பெறக்கூடிய, எதிரிகளை வெற்றி அடையக்கூடிய, முகத்தில் ராஜ வசீகர தன்மை கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான மந்திர முறையை எளிய முறையில் அனைவரும் பயன்படுத்தக்கூடிய முறையில் ஒரு அற்புதமான மந்திர முறை இரண்டையுமே ஒரு காணொலியாக தொகுத்து தந்திருக்கிறோம். நமது காணொலியை புதிதாக பார்க்கக்கூடிய அனைவரும் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமுத்திருங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைபும் அடுத்தடுத்த காணொலிகள் போகிற ஒரு உத்வேகமாக இருக்குன்னு கேட்டுக்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கோடி நன்றிகளை சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்ல வரக்கூடிய முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விடாமல் கரெக்டாக எடுத்து செய்ய முடியுங்கிறத சொல்லிடுறேன். அதே போல் நமது சேனல் வந்து பார்த்திங்கன்னா எக்காரணம் கொண்டும் பணத்திற்காகவோ அல்லது ஒரு பேர் புகழ் கிடைக்கணுங்கிறதுக்காகவோ இந்த தொடர்ந்து நடத்தக்கூடிய ஒரு சேனல் கிடையாது. அது உங்கள் அனைவருக்குமே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஏன் அப்படின்னா வந்து பணத்துக்காக நம்ம சேனல் நடத்தணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை வந்து பொய்யான விஷயங்களை இல்லை கேட்ட விஷயங்களை கூட நம்ம பதிவு பண்ணி தினம் ஒரு வீடியோ, ஒரு நாளைக்கு ஒரு 2 வீடியோ 3 வீடியோ வர்ற மாதிரி தினம் வீடியோ போட்டு வியூஸ் அதிகம் பண்ணி பணம் சம்பாதிக்க முடியும். ஆனால் நம்ம வந்து கற்றுக்கிட்ட உண்மையான விஷயங்களை மட்டும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும். உண்மை தெரியாத இந்த மாந்திரிக வித்தியில வந்து நிறைய பேர் பணத்தை இழந்து தான் தவிச்சிட்டு இருக்கீங்க. ஏன்னா அனைவருக்கும் நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்த்தணும், உண்மையான விஷயத்தை கொண்டு வந்து சேர்த்தணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து பயன்படுத்தி வெற்றி கண்ட, நான் அல்லது என்னுடைய நண்பர்கள் பயன்படுத்தி வெற்றி கண்ட நல்ல முறைகளை மட்டும்தான் ஆராய்ஞ்சு இங்கே நம்ம தொகுத்து கொடுத்துட்ருக்குறோம். ஏன் என்றைக்கு இருந்தாலும் நம்மளே திருப்பி கூட இதை ஒரு சேமிப்பு கிடங்கு போல் என்றைக்கு வேணாலும் நம்மளுக்கே வேணாலும் திருப்பி இதில் எது பெஸ்ட்டாக இருக்குன்னு எடுத்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பதிவுகளை தான் நம்ம இங்கே பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் யார் வேண்டுமானாலும் தாராளமாக இதை எடுத்து பண்ணலாம். அதேபோல் இலவசமாக மாந்திரிகம் அனைவருக்கும் எவ்விதமான மறைமுக கட்டணமோ நேர்முக கட்டணமோ இல்லாமல் சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. விருப்பமுள்ளவர்கள் என்னை வந்து வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் நமது காணொலிகளை அதிகமாக ஷேர் செய்யக்கூடியவங்க வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு எதில் வேணாலும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்படி ஷேர் பண்ணக்கூடிய விஷயத்தை எடுத்து நீங்கள் எனக்கு அனுப்புனீங்க அப்படின்னா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா யார் அதிகமாக ஷேர் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து பரிசுகள் கொடுக்கப்பட்டுட்டே வருது. இதில் கொடுக்கப்படக்கூடிய பரிசுகள் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு வசீகர தாயத்து, ஒரு மை ஒன்று சேர்த்து கொடுக்கலாம்னு இந்த தடவையிலிருந்து முடிவு பண்ணிக்கிறோம். இந்த தடவையிலிருந்து மை ஒன்று சேர்த்து கொடுக்கப்படுது. இந்த காணொலி மற்றும் அடுத்த ஒரு காணொலி வரும். அந்த காணொலி வரைக்கும் யார் அதிகமாக ஷேர் பண்ணுறீங்களோ, அடுத்த காணொலி வரும், அந்த காணொலி வரைக்கும் யார் அதிகமாக ஷேர் பண்ணுறீங்களோ அவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. அதில் ஒருவரை தேர்வு செய்து கண்டிப்பாக நம்ம வந்து அந்த பரிசுகள் கொடுக்குறோம். அந்த பரிசுகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாயத்தில் வந்து முகவசிய எந்திரம் மற்றும் சக்தி பிரவாக எந்திரம்னு ஒரு எந்திரம் இருக்கும். அந்த எந்திரம் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான தீய சக்திகளையும் நம்ம பக்கத்தில் நெருங்க விடாது. நவகிரகங்களின் பாதிப்புகளை குறைத்து நவகிரகங்களுடைய நன்மையை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான தாயத்து. அதே போல் ஏவல், பில்லி சூனியம், பேய் பிசாசு எதுவுமே நம்ம பக்கத்தில் கூட வராது. இன்னொன்று முகவசிய இயந்திரம். அந்த முகவசிய இயந்திரம் பார்த்திங்கன்னா ராஜவசியத்திலிருந்து சகல ஜன வசியம், தொழில் வசியம், எதிரிகளை கூட வசியப்படுத்தி நமக்கு சாதகமாக செயல்படுத்த வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான எந்திரம். அதே போல் சகல தேவதா வசியம்மை, சகல தேவதா வசியவேர், அட்டகந்தம் போன்ற அனைத்துமே அடங்கிய ஒரு தாயத்து. அதே போல் ஒரு அற்புதமான அனைத்து நலன்களையும் பலன்களையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான மை ஒன்றும் பரிசாக கொடுக்க இருக்கிறோம். அதனால் தவறாமல் எல்லாருமே இந்த காணொலியை அதிகமாக வரக்கூடிய எல்லா காணொலியும் ஷேர் பண்ணுங்கள். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அந்த வெற்றியாளரில் நீங்களும் ஒருத்தராக கூட இருக்கலாம். சரிங்களா? சரி, நம்ம இப்போ இந்த காணொலிகளை போகலாம். அதாவது ஃபஸ்ட்டு மருத்துவத்தில் போகலாம். அதாவது நம் வாயிலிருந்து, அதாவது குடல் மற்றும் உணவு குடலில் எங்கே புண்கள் இருந்தாலும் சரி, நமக்கு இந்த புளிச்ச ஏப்பம்னு சொல்லுவாங்க. இந்த ஏப்பம் விடுறப்ப ஒரு புளிப்பு தன்மையோடு வரும், நெஞ்சு எரிச்சல் உண்டாகும். அதே போல் வாய் வந்து வாசம் அடிக்க ஆரம்பிக்கும். பக்கத்தில் நின்று கூட யாரும் பேச மாட்டாங்க. வாயிலிருந்து பயங்கரமான துர்நாற்றம் அடிக்க ஆரம்பிக்கும். இது போல தொந்தரவுகள் இருக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கொஞ்சம் புளி காரம் குறைத்து சாப்பிட ஆரம்பிங்க. கிணற்று பாச்சான் பூண்டுன்னு சொல்லுவோம். அந்த கிராமப்புறங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா விளையாடுவாங்க. தாத்தா தாத்தா காசு விடு, இல்லைன்னா தலையை வெட்டிடுவேன் அப்படின்ட்டு அதை வெட்டி விளையாடுவாங்க.
அதே போல் வெட்டு புண்களுக்கு அந்த இலைகளை வந்து மருந்தாக போடக்கூடிய பழக்கம் இப்போவும் கிராம பழக்கத்தில் இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த நஞ்சு கிருமிகளை அனைத்தையும் அகற்றக்கூடிய தன்மை அந்த மூலிகைக்கு உண்டு. அந்த கிணற்று பாச்சான் மூலிகை, இப்போ இந்த கிணற்று பாச்சான் மூலிகைன்னா என்னன்னே தெரியாமல் ஒரு சில நகரத்தார்கள்லாம் இருப்பாங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கிணற்று பாச்சான் பூண்டு அப்படின்னு கூகுளில் டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கனாவே அந்த மூலிகையினுடைய புகைப்படங்கள் எல்லா பக்கம் வந்துடும். சாதாரணமாக வயல்வெளிகளிலும் வரப்புகளிலும் நீர், அதாவது ஈரம் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல சாதாரணமாகவே நம்ம வீட்டு தோட்டத்தில் கூட முளைக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டது கிணற்று பாச்சான் பூண்டு. சரிங்களா? இந்த கிணற்று பாச்சான் பூண்டு இலைகளை மட்டும் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து சுத்தம் பண்ணிக்கிங்க. அதே போல் வெண்ணெய், பசு வெண்ணெய் வாங்கிக்கிங்க. இல்லை அப்படின்னா தினமும் வந்து பால் தயிர் நீங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்கன்னா அந்த ஆடைகள் எடுத்து கூட பயன்படுத்தி பசு வெண்ணெய் நீங்கள் தயார் பண்ணிக்கிங்க. இந்த பசு வெண்ணெய் அளவு வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு ஒரு உருண்டை. அதே போல் இந்த கிணற்று பாச்சான் பூண்டு இலையை அரைச்சி கூட சாப்பிடுங்க. இல்லைன்னா அப்படியே சாப்பிட முடியும் அப்படின்னாலும் தாராளமாக எடுத்துக்கோங்க. அது ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு ஒரு உருண்டை. இது ரெண்டையுமே காலையில் வெறும் வயிற்றில் தொடர்ந்து நீங்கள் எடுக்கணும். இல்லை இந்த கிணற்று பாச்சான் பூண்டை வந்து வெறும் வயிற்றில் என்னால் வெறும் அப்படியே சாப்பிட முடியல அப்படிங்கிறவங்க மோரில் கலக்கி குடிச்சுக்குங்க. இந்த வெண்ணெயை வெறும் வாயில் போட்டு சாப்பிட்டு ஒரு டம்ளர் பச்சை தண்ணி குடிச்சுக்குங்க. அதாவது ஒரு பச்சை தண்ணினா நான் ஐஸ் வாட்டர் குடிக்கிறேன் அப்படின்னு குடிக்காதீங்க. இல்லை சுடு தண்ணி குடிக்கணும்னு குடிக்க வேண்டாம். இந்த வெறும் சாதாரண தண்ணியை நீங்கள் குடிங்க. இப்படி தொடர்ந்து நீங்கள் இதை எடுத்துகிட்டு வந்தாவே ஒரு 3 நாட்களிலேயே இந்த மாற்றங்களை உங்களால் உணர முடியும். சாப்பிட்டதையுமே வயிறு வலிக்கும், ஒரு சிலர் பயங்கரமாக சுண்டி வலிக்கும். என்ன அப்படின்னா அந்த குடலில் இருக்கக்கூடிய புண்கள். இது ஏன் உருவாகுது அப்படின்னா நேரம் தவறி சாப்பிட்றது. நேரத்துக்கு பசி எடுக்கிற நேரத்தில் சாப்பிடாம பசியை வந்து நம்ம அடக்கி வச்சுட்டு நம்ம வேலைகள் பார்ப்போம், இல்லை எங்கேயோ ஒரு பக்கம் போவோம், ஏதோ ஒரு பக்கம் இருப்போம். இந்த பசியை அடக்கிட்டு சாப்பிடாம இருக்கிறதுனால அந்த நொதிக்கும் திறமை உண்ட அந்த திரவங்கள் குடலில் உற்பத்தி ஆகும் இல்லையா, அது வந்து குடல் சுவர்களை புண் பண்ணிடும். புண்ணாக்கி அந்த புண்கள் வந்து இருக்க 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 அதிகப்படியான காரங்கள், அதிகப்படியான புளிப்புகள் சேர்த்துறதுனால அந்த புண்கள் பெருசாகிட்டே போகும். இதனால் வாயில வந்து துர்நாற்றங்கள் அடைகிறதுலேருந்து எல்லா விதமான தொல்லைகளையும் நமக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த தொல்லை புளிச்ச ஏப்பம் கொடுக்கறது, நெஞ்செரிச்சல் கொடுக்கறது போன்ற பல விதமான தொல்லைகளை கொடுக்கும். இது எல்லாமே ஒரு 3 நாட்களிலேயே உங்களுக்கு வந்து அற்புதமான மாற்றம், குணமாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். தொடர்ந்து நீங்கள் வந்து ஒரு 18 நாட்கள் நீங்கள் இந்த மருந்து எடுத்து 18லேருந்து 21 நாட்கள் சாப்பிட்டாவே போதும், கண்டிப்பாக பூர்ண குணம் அடைந்துவிடும். அது வரைக்கும் கொஞ்சம் உப்பு புளி காரத்தை குறைச்சி சாப்பிடுங்க. உப்பு புளி காரமே சாப்பிடக்கூடாது அப்படின்னா சாப்பிடுங்க, குறைச்சி பாதி அளவுக்கு. நீங்கள் எப்போவுமே சாப்பிட்ற காரத்துக்கு வந்து பாதி அளவுக்கு குறைச்சிக்கிங்க. அந்த புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்றதெல்லாம் கம்மி பண்ணிக்கிங்க. இதெல்லாம் சாப்பிட்டு தொடர்ந்து நீங்கள் இந்த மருந்து எடுத்துகிட்டு வரப்ப கண்டிப்பாக 100% குணமாயிரும். சரிங்களா? சரி, இதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மாந்திரீக வித்தை என்ன அப்படின்னா, யார் வேண்டுமானாலும் எதிரியை அடக்குவதற்கு பயன்படுத்தலாம். இந்த வாழ்க்கையே வெறுத்து போய் இருக்குதுங்களா, இனிமேல் என்னடா வாழ்க்கை இது, இனிமேல் வாழவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டீங்களா, இந்த முறையை நீங்கள் பயன்படுத்துங்க. ஒரு மாதம் பயன்படுத்தி பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாற்றி போட்டது போல் உங்கள் வாழ்க்கையே மாறிடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான முறையை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஒன்று வந்து நமது எதிரிகளை அடக்கக்கூடிய முறையும், அதே விஷயத்தில் இன்னொன்று எங்கே இருந்தாலும் நம்மளுடைய முக வசீகரத்தன்மை, நம்ம முகத்துக்கே ஒரு வசீகரத்தன்மை கொண்டு வந்து நம்ம முன்னாடி இருந்து பேசக்கூடியவங்க, நம்ம எதிரிலிருந்து பேசக்கூடியவங்க அனைவரையும் தன் வசப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மந்திர விதியையும் தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, முதலில் காலையில் எழுந்ததையுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் எழுந்துச்சு நம்ம காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு பாத்ரூம் போய் நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நல்லா கவனிச்சு பாருங்க. ஓம் ஆங் முரோங் அக்கிநாசம் பாவநாசம் என் சத்ரு நாசமாகவே சுவாகா. ஓம் ஆங் முரோங் அக்கிநாசம் பாவநாசம் என் சத்ரு நாசமாகவே ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை ஒரு நல்ல நாள் அன்னைக்கு, ஒரு அமாவாசை, பௌர்ணமி, வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள், வியாழக்கிழமைகள், ஞாயிற்றுக்கிழமைகள் போன்ற நாட்களில் ஒரு முடிஞ்ச வரைக்கும் 1008 மந்திரம் சொல்லி சித்தி பண்ணிக்கலாம். இல்லை ஒரு 108 முறையாவது சொல்லி சித்தி பண்ணிக்கலாம். பண்ணிட்டு தினம்தோறும் இது ஒரு 3 முறை அல்லது 9 முறை சொல்வது மிக சிறப்பாக இருக்கும். 9 முறை சொல்லிட்டு நம்ம முகத்தை கழுவணும். அந்த தண்ணியை பிடிச்சி 9 முறை சொல்லிட்டு நம்ம முகத்தை கழுவுனாவே போதும், நம்மளுடைய சத்துருக்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் முடங்கி நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ரெண்டாவது, அதே போல் நம்ம முகத்தை கழுவிட்டு வந்துட்டோம், வந்து சாப்பிட்டு துணிமணியெல்லாம் மாற்றிட்டு கிளம்பிட்டோம். சுவாமியினுடைய திருப்படங்களுக்கு முன்னாடி போய் நின்று இந்த மந்திரத்தை நல்லா கவனிங்க. ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் கிளியும் சிவ சிவ வாவா வாழ திரிபுர சுந்தரி வாவா ராஜ வசீகரி சிவா. ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் கிளியும் சிவ சிவ வாவா வாழ திரிபுர சுந்தரி வாவா ராஜ வசீகரி சிவா. இந்த மந்திரத்தையும் ஒரு நல்ல நாள் அன்னைக்கு ஒரு 1008 முறையோ அல்லது ஒரு 108 முறையோ சொல்லி இந்த மந்திரத்தை சித்தி செய்ததுக்கு பின்னால் இந்த ரெண்டு மந்திரங்களை நம்ம இதுக்கு முன்னாடி சொன்னோம் இல்லையா, அந்த மந்திரத்தையும் சரி இந்த மந்திரத்தையும் ஒரு நல்ல நாளாக ஒரு 1008 முறை சொல்லுங்கள். இல்லை ஒரு 108 முறை 108 முறை சொல்லி சித்தி பண்ணிட்டு எந்த அளவுக்கு இந்த மந்திரத்தை அதிகப்படியாக உரு கொடுத்து வைத்திருக்கிறீங்களோ, அதாவது எண்ணிக்கை அதிகமாக நீங்கள் மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மந்திரமானது மிக வேகமாக நமக்கு சாதகமாக அற்புதமான பலன்களை கொடுக்கும். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா மனசில் வச்சுக்கோங்க. இல்லை என்னால் 108 சொன்னால் போதும், டைம் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து நல்லா டைம் இருக்கும், சாப்பிட்டு போட்டு நிம்மதியாக தூங்கலாம். அப்படி இருக்கிறவங்கலாம் வந்து பார்த்திங்கன்னா நேரம் கிடைக்கிறவங்களாம் இந்த மந்திரத்தை சுவாமியை திருப்படங்களுக்கு முன்னாடி இருந்து நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இதுக்கு வந்து நீங்கள் தனியாக படையலெல்லாம் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. முதல் நாள் மட்டும் நீங்கள் ஒரு தலைவாழை இலையில உங்களுக்கு பிடிச்ச படையல்களை வச்சு தேங்காய் பழம் வச்சு, தேங்காய் கூட உடைக்க வேண்டாம், பழம் வச்சு வெத்தலை பாக்கு வச்சு ஒரு அவல் பொறி கடலை எல்லாம் வச்சு ஒரு தீபம் ஏற்றி பத்தி சாம்பிராணி எல்லாம் ஏற்றி வச்சு ஒரு வெள்ளிக்கிழமை நாள்லையோ இல்லை ஞாயிற்றுக்கிழமை நாள்லையோ மேற்கண்ட அந்த சத்ருநாசமாகவே சுவாகான்னு நம்ம ஒரு மந்திரம் பார்த்தோம் இல்லைங்களா, அதை ஒரு 1008 முறையும், அதே போல் இந்த ராஜவசீகரி மந்திரம் இருக்கு இல்லையா, அந்த மந்திரத்தையும் ஒரு 1008 முறை சொல்லிக்கலாம். எந்த அளவுக்கு இல்லை 1008க்கு மேலேயும் சொல்லலாமா, தாராளமாக 1008க்கு மேலே எவ்வளோ உங்களால் சொல்ல முடியுமோ அவ்வளோ தூரம் சொல்லி இந்த மந்திரத்தை சித்தி பண்ணிக்கிங்க. சித்தி பண்ணிங்கன்னா இந்த மந்திரத்தினுடைய சக்தியை அதிகப்படுத்திக்கிங்க. இது சித்தி ஆயிரும். இந்த மந்திரத்தினுடைய சக்தியை நீங்கள் அதுக்கு பின்னாடி நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் இதை அதிகரிக்கிறீங்க அப்படின்னாவே உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும்னு அர்த்தம். எந்த அளவுக்கு இந்த மந்திரத்தை அதிகப்படுத்திக்கணும் அந்த அளவுக்கு அதிகப்படுத்திக்கிங்க. சொல்லிட்டு இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தினம்தோறும் அதுக்கு பின்னாடி பிரயோகம் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா தினந்தோறும் கையில் வந்து கொஞ்சம் சந்தனமோ இல்லை விபூதியோ எடுத்துட்டு இந்த மந்திரத்தை ஒரு 9 முறை அல்லது ஒரு 27 முறை சொல்லிட்டு இந்த விபூதியை நெற்றியில் அணிஞ்சிக்கலாம். இல்லைன்னா அந்த சந்தனத்தை நெற்றியில் பூசிக்கலாம். பூசிட்டு நீங்கள் போகிறப்ப எந்த வழக்குகளாக இருக்கட்டும், இல்லை ஒரு இடத்துக்கு வந்து பஞ்சாயத்து பேச போகிறோம், இல்லை ஒரு இடத்துல முக்கியமான இடத்த பார்த்து ஒருத்தர்கிட்ட பேச போகிறோம், அவர் மனசு வச்சா நம்மளுக்கு இந்த காரியங்கள்லாம் ஆகும்னு சொல்கிறவங்கெல்லாம் இதை பயன்படுத்தலாம். அதே போல் வேலைக்கு இன்டர்வியூக்கு போகிறவங்க கண்டிப்பாக இதை பயன்படுத்தி பாருங்கள், அற்புதமான பலன் கிடைக்கும். எக்ஸாம் எழுத போகிறவங்க நீங்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள், உங்களுடைய தேர்வுகளும் அதிகப்படியான மதிப்பெண்கள் கிடைக்கும். இல்லை நீங்கள் ஒரு இடத்துக்கு போய் ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு உதவி கேட்க போகிறீங்க தொழில் விஷயமா அப்படின்னா தாராளமாக இதை பண்ணிட்டு போங்க. ஹோட்டல் நடத்துகிறவங்க இதை பண்ணி பாருங்கள், கடைக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் நம்ம முகத்தை பார்த்தாவே ஒரு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதாவது சாப்பிடக்கூடிய உணவுல இருக்கிற சுவையை விட அங்கே பரிமாறக்கூடிய உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய மலர்ச்சி தான் அந்த சுவைக்கு, உணவுக்கு சுவையை அதிகப்படுத்தும். சரிங்களா? அதுபோல் வாடிக்கையாளர்களை அதிகமாக ஈர்த்து கொடுக்கும். எந்த தொழிலாக இருந்தாலும் மிக சிறப்பாக நடக்க வைக்கும். நம்ம முகமே வந்து ஒரு வசீகர தன்மையோடு இருக்கும். இப்போ சினிமா நடிகர்களே பார்த்தா அவங்களுக்காக உயிரை கொடுக்க நிறைய பேர் கட் அவுட்லாம் ஏறி இப்போ வரைக்கும் ரஜினிக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க, அஜித் சாருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க, விஜய் சாருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. அதுபோல் நடிகைகளுக்கு அதே போல் உண்டு. அதுபோல் ஒரு முகத்துக்கு உண்டான ஒரு வசீகர தன்மையை கொண்டு வந்து நம்மளுக்கு வாடிக்கையாளர்கள் அதிகப்படுத்துவாங்க. ஆனால் இதே போல் இது மூலியமாக ஒரு சில தவறான தொடர்புகள் ஏற்படுற வாய்ப்பு இருக்கும். யாரும் அது என்ன அப்படின்னா ஒரு செயல் செய்கிறப்ப நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். இப்போ ஆண் அப்படின்னா பெண்கள் நிறைய பேர் வாடிக்கையாளர்களாக வருவாங்க, நிறைய பேர்களுடைய நட்பு தொடர்புகள் வரும். அதை தவறான வழிக்கு பிரயோகப்படுத்தாமல் நல்ல வழிக்கு பயன்படுத்துகிறப்ப என்னாகும், நன்மைகள் அதிகமாக விளையும். இந்த முக வசீகரத்தை உண்டாக்கிட்டு பெண்களை அதிகமாக வசியப்படுத்தி பெண்கள் மூலியமாக தவறான சம்பவங்கள் பண்ணுறப்போ கெடுதல்கள் அதிகமாக நடக்கும். அதையும் கவனிச்சு பாருங்க. ஏன்னா முக வசீகரத்தில் ரெண்டு விதமான விஷயங்களும் நடக்கும். அதனால் இந்த முக வசீகரத்தை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை மேன்மைப்படுத்திக்கிங்க. ஏன்னா இதுக்கு வந்து நீங்கள் கணபதி சித்து, குலதெய்வ சித்தெல்லாம் எடுத்துகிட்டு தான் இதை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது. தாராளமாக யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மந்திர வித்தை. இதை வந்து நிறைய பேர் பயன்படுத்தி நான் உட்பட என் நண்பர்கள் உட்பட நிறைய நபர்களுக்கு அன்பர்களுக்கு கொடுத்து பயன்படுத்தி வாழ்க்கையில் உயர்ந்த நிலைகளுக்கு போயிருக்காங்க.
ஏன்னா எதிரிகளை அடக்கிறோம், அதே சமயம் நம்ம முகத்துக்கு ஒரு வசீகரத்தன்மை கொடுத்து நம்மளுக்கு தொழிலில் நம்ம செய்யக்கூடிய காரியங்களை நம்மளுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரங்களை, இரண்டு மந்திரங்களையும் நான் இங்கே கொடுத்துருக்கேன். எந்த விதமான ஒளிவு மறைவு வந்து தெளிவாக கொடுத்துருக்கேன். இதில் ஏதாவது சந்தேகங்கள் வந்து தாராளமாக என்னை தொடர்பு கொண்டு கேளுங்க. தொடர்ந்து நமது சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நிறைய நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அனைவரும் நலமோடு வளமோடு சகல செல்வமும் செல்வாக்கும் பெற்று நீடூடி வாழ வேண்டும் என்ற அன்னை ஸ்ரீ மகாபத்ரகாளி பிரத்யங்கிராதை வேண்டிக் கொண்டு அடுத்த ஒரு சிறந்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.